திருச்சியில் மலேசிய பொண்ணு. லட்டு பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போது விற்கிற விலைவாசிக்கு மிஞ்சி போனால் 10-15 லட்டு தான் வாங்க முடியும். அதுலேயும் நமக்கு மிஞ்சுறது ஒன்றோ ரெண்டோ தான். அதுக்குத்தான் பூந்தி கரண்டி இல்லாமலே வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக நிறைய லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா உப்பையும் சேர்த்து கலந்துக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை தோசை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போது ஒரு பேனில் பூந்தி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கைகளாலேயோ எண்ணெயில் ஊற்றிக்கலாம். மாவை ஒரே இடத்துல ஊற்றாமல் நல்லா பரவலாக ஊற்றிக்குங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். பாருங்கள், இது மாதிரி எல்லா பூந்தியும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது பொரித்த பூந்தியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை 1-2 பல்ஸ் விட்டால் போதும், நல்லா மைய அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். 2 கப்பு மாவுக்கு 2 கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி இதை ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரை பாவு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கேசரி பவுடரும் ஏலக்காய் தூளியும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நம்ம அரைச்சி வச்ச பூந்தியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை கிளறும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி வரதை பார்க்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா இறுகி வருது. நமக்கு கிண்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க, இதான் கரெக்டான பக்குவம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம்.
நல்லா ஆற விடணும்னு அவசியம் இல்லைங்க. நல்ல மிதமான சூடு இருந்தாலே நம்ம லட்டு பிடிக்கலாம். பாருங்கள், இப்போது சூடு ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. இப்போது நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இதில் முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கொஞ்ச நேரத்துலேயே நம்ம இந்த லட்டு ரெடி பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.